மறப்போர் பாண்டியர் அறத்தின் காக்கும் கொற்கை அம் பெருந்துறை முத்தின் அன்ன நகை பொலிந்து இலங்கும் எயிறு கெழு துவர்வாய். இது ஒரு அகநானூற்றில் இருக்கக்கூடிய ஒரு செய்யுள்ள வரக்கூடிய இடைப்பட்ட வரிகள், அழகான வரிகள். ஒரு அழகான உவமை ஒன்றும் இருக்கிறது. இந்த உவமையை விளக்கி கொண்டு இந்த பாடலை படிக்கிறேன், உங்களுக்கு விளங்கும். ஒரு தலைவன் தலைவியோடு நட்பு பாராட்டுகின்றான். பொருள் வயப்பட்டு தலைவியை விட்டு பிரிந்து செல்கிறான். தலைவனது பிரிவை தாங்க முடியாமல் தலைவி வருந்துகிறாள். தலைவியின் வருத்தத்தைக் கண்டு தோழி தலைவியை ஆறுதல் படுத்துகின்றாள். தலைவியிடம் தோழி கூறுகின்றாள், பொருள் வயப்பட்டு சென்ற தலைவன் நீண்ட நாட்கள் அங்கு தங்கியிருக்க மாட்டான், அவன் திரும்பி வந்து விடுவான். ஏன் தெரியுமா? உன்னுடைய புன்னகை, உன்னுடைய சிரிப்பு அவனுடைய மனதை விட்டு நீங்காதிருக்கும். அதனால் அவன் அங்கு நீண்ட நாள் இருக்க மாட்டான், திரும்பி வந்து விடுவான் என்கிறாள். தலைவியினுடைய சிரிப்புக்கு அவளுடைய பற்கள் அழகாக இருக்கிறது ஒரு காரணமாம். அவளுடைய பற்கள் முத்து போன்று இருக்கிறதாம். அதுவும் எப்பேற்பட்ட முத்துக்கள் என்றால் கொற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய முத்துக்களை போன்று தலைவினுடைய பற்கள் விளங்குகின்றனவாம். இந்த கொற்கை துறைமுகம் பாண்டியர்களால் பாதுகாக்கப்படுகின்ற ஒரு துறைமுகம். பாண்டியர்கள் இயல்பிலே வீரம் செறிந்தவர்கள், வீரமான போர்களை கொண்டவர்கள் தான் பாண்டியர்கள். அதனால் அவர்களுக்கு மறப்போர் பாண்டியர் என்ற பெயரை கொடுக்கின்றார். பாண்டியர்கள் தங்களுடைய துறைமுகத்தை அறநெறியில் நின்று பாதுகாக்கிறார்கள் என்கிறார். அப்பேற்பட்ட அறநெறியில் பாதுகாக்கக்கூடிய அந்த கொற்கையில் கிடைக்கக்கூடிய முத்துக்கள் விலை உயர்ந்தது. அந்த முத்துக்களை போன்று வெண்மையான பளபளப்பை உடையது உன்னுடைய பற்கள். அந்த பற்களை உடைய உன்னுடைய அழகான புன்னகையை மறக்க மாட்டான் தலைவன், விரைவில் திரும்பி விடுவான். மறப்போர் பாண்டியர் அறத்தின் காக்கும் கொற்கை அப்பெருந்துறை முத்தின் அன்ன நகை பொழிந்து இலங்கும் எயிறு கெழு துவர்வாய். அழகான உவமை, அழகான தொடர். நன்றி.